Welcome back to Venkat95 views. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட்டில்
ஸ்கூல் டாஸ்கோட ரிசல்ட்டு தாங்க. எது பெஸ்ட்டுன்னு கேட்குறாங்க பிக் பாஸ் வந்து. ஸ்கூலா அப்படி இல்லைன்னா ஹாஸ்டலா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அதாவது என்ன சொல்கிறது, இந்த முட்டாள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல் தான் பெஸ்ட்டுன்றாங்க. அதுக்குள்ளே ஒரு ஸ்கூலுக்குள்ளே டீச்சர்ஸ் கிட்ட எந்த பெரிய க்ரியேட்டிவிட்டியும் கிடையாது, ஆனால் ஸ்கூலுன்றாங்க. ஏங்க இதுவே வந்து ஹாஸ்டலில் வந்து நம்ம பாருக்கு பதிலாக கனி இருந்தாங்கன்னா அப்போ வந்து கனிக்கும் எஃப்ஜேவுக்கும் தான் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க ஸ்டாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன நடத்திட்டாங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலங்க. இந்த வீக் ஃபுல்லாகவே ஸ்கூல் டாஸ்கில் பிக் பாஸ் கொடுத்த ஸ்கிரிப்டை வச்சு தான் இவங்க வந்து 5 திருக்குறள், தமிழ் மேடம் கனி இருக்காங்க இல்லையா, 5 திருக்குறளை என்ன பாடல் வழியாக சொல்லி கொடுத்தாங்க, சினிமா பாடல்களை வச்சு சொல்லி கொடுத்தாங்க. அங்கே உட்காந்துருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அசிங்கமாக பேசிக்கிறது, சிரிச்சுக்கிறது, ஒரு மாதிரி கேலி பண்ணி சிரிக்கிறது, இதுதான் ஸ்கூல்ஸில் சொல்லி தருவாங்களா? அப்போ ஒரு மாரலும் இல்லை. மாரல் எடுக்க போன, மாரல் சயின்ஸ் எடுக்க போன சாரும் வந்து பிரஜனும் என்ன பண்ணுறாரு, அவரும் ஒன்றும் ஒழுங்காக அந்த இடத்துல வந்து மாரல் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும்னு சொல்லலை, ஒரு ரிவ்யூ மாதிரி தான் அங்கே போய் பேசுகிறாரு. ஸோ இவங்களுக்கெல்லாம் எந்த வகையில் வந்து ஸ்டார்ஸ் கிடைக்கலாம்? இது வந்து ஒரு தலைப்பட்சமாக வந்து இந்த ஹவுஸ்மேட்ஸ் வந்து நடந்துக்கிறாங்க, இன்னும் வன்மத்தை கக்குறாங்க. இதுக்கு காரணம் யாருன்னா வன்மம் நிறைந்த விக்ரம் தாங்க. அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து பேசி அது வந்து மற்றவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு. ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் கூட மற்றவங்களுக்கெல்லாம் அறிவு எங்கே போச்சுன்னு தான் நம்ம கேட்குறோம். ஸோ பிக் பாஸே வந்து அப்செட்டாக தான் இருப்பார். ஏன்னா என்ன பண்ணாலும் இவ்வளோ மொக்கையாக பண்ணுறீங்களேன்னு தான் அவருக்கு.
இல்லை, ஒரு விஷயம் கொஞ்சம் யோசிங்க. ஸ்கூல்னால் 9லேருந்து 5 மணி வரைக்கும் தான் அங்கே ஸ்கூல் டைமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வார்டன் தான், ஃபுல்லாக ஹாஸ்டல் தான், 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டு ஃபுல்லாக அங்கே தான் இருக்கீங்க. அவங்க தான் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க. சமையல்லேருந்து எல்லா வேலையும் அவங்க தான் பார்க்குறாங்க. ஆனால்
பாத்திரம் தேய்க்கணும், இத்தனை பேருக்கான வேலைகளை செய்யணும், இவங்களுக்கு ஈவினிங்கில் டீ போட்டு கொடுக்கணும், ப்ளஸ் வந்து இவங்க ஒரு வேலை செய்ய போனாங்கன்னா அப்போ தான் இந்த 10 பேருமே ஒரு சேர வந்து அட்டாக் பண்ணுறது. அவங்கள இவ்வளோ டார்ச்சர் கொடுத்தோம், இவங்க இவ்வளோ தூரம் வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து லேட்டானாலும் ஒரு விஷயம் கூட அந்த பொண்ணுக்கு வந்து சுடு தண்ணி டீயை தவிர வேற எதுவுமே தெரியாத பாரு.
இல்லை, இதில் வேறு என்ன இல்லை, இதில் வேறு ஒரு விஷயம் என்னென்னா, அவன் எஃப்ஜே வேறு கையில் அடிபட்டுட்டு இருக்கான். இவங்களே தான் டோட்டலாக பார்க்குறாங்க. பார்வதியுடைய சப்போர்ட்டர்ஸ்லாம் வேறுங்க. ஆனால் பார்வதி உண்மையிலேயே அது கோவம், அதுடைய அந்த சில்லி பிஹேவியர்லாம் மாற்றிட்டு டே பை 24 அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருந்தது பார்வதி தான் சொல்லணும்.
ஏன்னா எஃப்ஜே வந்து கொஞ்சம் கூட அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணவே இல்லை டாஸ்க் வந்ததுலேருந்து. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாரு தானே இதுவாக டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஒரு குரூப்பாக இருக்காங்க, அந்த பார்வதி மட்டும் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அப்போனா பாருங்க இவங்கெல்லாம் எப்படி டார்கெட் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அமித் மட்டும்தான் வந்து பாருக்கிட்ட ஓரளவுக்கு கொஞ்சம் லிட்டில் பிட் அந்த ஒரு கான்வர்சேஷன்லாம் இருந்தது. அதையும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சில அந்த லெட்டர் மேட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிட்டு அமித்தை வந்து பாருக்கு எதிராக திசை திருப்பிட்டாங்க. அவரையும் என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி இருக்கிறாங்க. ஸோ வந்து எடுப்பார் கைப்பிள்ளையா வந்து இப்போ அமித்தும் வந்து இந்த குரூப்லேயே வந்து சேர்ந்துட்டாரு. வைல்டு கார்டு என்ட்ரி எவ்வளோ வேல்யூபிள். ஆனால் போன 4 பேருமே என்ன பண்ணுறாங்க, ஒரே குட்டையில் ஊறின மட்டைகளாக சேர்ந்து அந்த கனியினுடைய வலையில சிக்கிக்கிட்டாங்கங்க.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் பார்த்தா கமருதீன், அதாவது அவன் என்ன அதான் சொன்ன பார்த்தீங்களா ஏற்கனவே, லட்டு கண்ணா லட்டு தின்ன ஆசையான்ற கதை. அவன் இங்கேயும் பேசுவான் அங்கேயும் பேசுவான், எல்லா வேலையும் பண்ணுவான். அவனும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே பயாஸ்டாக டீச்சர்ஸ் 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 இப்படி தான் போயிட்டாங்க கண்டி.
அதே மாதிரி அரோரா வந்து பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து விஜேஎஸ் இந்த வாரம் கேட்பாரா வீக்கெண்டில் அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஏன்னா அரோரா வந்து தான் செய்கிற தவறுகளை தவறே தெரியாத மாதிரி ரொம்ப நல்ல பேர் எடுக்கிற புள்ள மாதிரி ஒரு பிளேவை வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் வெளியில இருந்து பார்க்குற மக்களுக்கு அரோரா என்ன மாதிரியான ஒரு அக்லி கேம் விளையாடுறாங்க, பார்வதி மேலே என்ன மாதிரி ஒரு அலிகேஷன்லாம் அவங்க உள்ள பண்ணுறாங்க, அதாவது மற்றவங்க முன்னாடி அவங்க சொல்லலை, மற்றவங்க முன்னாடி வேற மாதிரி திரிச்சு பேசிட்டு கம்ருதன் கிட்ட டைரக்டாவே அவங்களோட அக்யூசேஷன்ஸ்லாம் வைக்கிறாங்க. அதே மாதிரி விக்ரம் வன்மமா ஒரு விளையாட்டை விளையாடுறாரு. அது ரொம்ப அக்லியா இருக்கு. நைட்டெல்லாம் அந்த பாரு அந்த கிச்சன் ஏரியா ஃபுல்லா ஒரு ஆளா நின்று உடல்நிலை சரியில்லாம இருந்தாலும் அவங்களுக்கு அந்த இடத்த க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் கம்ப்ளீட்டா முடிச்சுட்டு 4 மணிக்கு தான் அந்த பொண்ணு போய் படுத்தா. ஸோ அதுக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு வச்சுங்க டைம். இதையெல்லாம் வந்து நல்ல பேர் எடுக்கணும், தான் தான் காட்டிக்கணும். அந்த பிளேயர் இவர் ட்ராமா ஆர்டிஸ்ட் இருக்கிறார்ல விக்ரம், அவர் வந்து ஸ்டாண்டப் காமெடியன். அவர் உட்காந்துட்டு நைட்டெல்லாம் ஒரு பிளே எழுதுறாரு, பாட்டு எழுதுறதுக்கு மண்டையை பிச்சுக்கிட்டு எழுதிட்டு இருக்காரு. அப்பவும் பாரு கண்டிக்கிறாங்க, நீ எனக்காக உட்காரணும், என் வேலையை எனக்கு செய்ய தெரியும், நீ போய் தூங்கு அப்படின்னும். இல்லை இல்லை நான் ப்ளே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் அந்த பொண்ணு செய்யற வேலையெல்லாம் பார்த்த விக்ரம் காலையில என்ன பண்றாரு, ஸ்கூலுக்கு தான் அந்த கிரெடிட்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. பாரு வந்து ஒரு மாதிரி சீப்பாக நினச்சி பேசுகிறாங்க. ஸோ எல்லாருமே இப்படி இருக்கிறப்ப ஒரே சிங்கமாக அந்த இடத்துல நின்று இத்தனை இத்தனை ஓநாய் கூட்டத்தையும் வந்து அடித்து இவங்க தான் ப்ரைஸை வின் பண்ணுவாங்க அப்படின்றது ஆமாம் எங்களுக்கு தோணுது.
எங்களுக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.